சித்ரா ரமேஷ். நான் இந்த சிங்கப்பூர்ல முதல் முதலில் நடைபெறும் தமிழ் புத்தக கண்காட்சிக்கு தொடர்ந்து மூன்று நாட்களாக வந்து கொண்டே இருந்தேன். ஒரு கொண்டாட்டமான மனநிலையில் பல நண்பர்களை சந்தித்தேன். நாங்கள் செரங்கூன் டைம்ஸ் அப்படிங்கிற அந்த மாத இதழ் அந்த கடையில் வந்து ப நிறைய நேரம் நின்றுட்டு இருந்தேன். எனக்கு அதில் நான் ஒரு பங்களிப்பாளராக இருக்கிறதுனால வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய புத்தக சந்தை இருக்குது. அது வந்து பிரம்மாண்டமான அளவில் நடக்கிற ஒரு புத்தக திருவிழான்னு சொல்லலாம். அது அந்த கண்காட்சி. அதில் எவ்வளவோ புத்தக கடைகள், கிட்டத்தட்ட ஐநூறோ எழுநூறோ சொல்கிறாங்க. அவ்வளோ புத்தக கடைகளுக்குள்ளே போகவே முடியாது என்னால். நமக்கு பிடித்த இடங்களுக்கு மட்டும் அங்கே போயிட்டு வருவோம். எனக்கு தெரிந்த பதிப்பாளர்கள், தெரிந்த எழுத்தாளர்கள்னு. இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருந்தது, ஒரு பத்து கடைகள். இது போரும் நமக்கு. எனக்கு இதுலேயே எல்லாம் நமக்கு தேவையான அத்தனையும் கிடைச்சிது. ஒரு சுற்றி பார்க்கறதுக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருந்தது, ரொம்ப களைப்பாகவும் ஆகலை. அண்டு எல்லாமே நமக்கு தெரிந்தவர்கள், கேட்ட புத்தகங்களை எளிமையாக எடுத்து தர்ற அளவுக்கு இங்கே வசதிகளும் இருந்தது. இது வந்து தொடர்ந்து நடைபெற வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி வரும்பொழுது, நான் கவனித்த வரைக்கும் புத்தக கண்காட்சி நடக்கிறது, அதுக்கு நம்ம ஆதரவை தரணும், சுற்றி பார்க்கணும் அப்படின்னு எல்லாரும் வந்தாங்க. எல்லாம் எனக்கு தெரிந்த அத்தனை பேரும் வந்துட்டாங்க, இலக்கிய ஆர்வம் கொண்டவங்க. ஆனால் இதில் என்னன்னா, அவங்கவுங்களுக்கு தேவையான ஒன்று இரண்டு புத்தகங்கள் தான் வாங்கினாங்க. அதான் யதார்த்தம். எனக்கா அவங்ககிட்ட பத்த பல புத்தகங்கள் ஏற்கனவே சேர்ந்துருக்கலாம். உள்ளூர் எழுத்தாளர்கள் எழுதியது, அப்புறம் தமிழ்நாட்டு எழுத்தாளர்கள் அவங்களுடைய விருப்பமா விருப்ப தேர்வா நிறைய புத்தகங்கள் வா வச்சிருப்பாங்க. அப்ப நம்ம யாரையும் வந்து ஏன் புத்தகங்கள் விற்கலை வாங்கலைங்கிற கேள்வியே கிடையாது. அவங்கவுங்க விருப்ப தேர்வுக்கு ஏற்ற மாதிரி சில புத்தகங்களை வாங்கினாங்க. இந்த புத்தக கண்காட்சி மாபெரும் வெற்றி எந்த வகையிலன்னு பார்த்தா, இப்படி ஒரு நிகழ்ச்சியை வடிவமைச்சு நம்மளால பண்ண முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை முதல்ல வந்திருக்கு. அப்புறம் இதுல புத்தக விற்பனை எப்படி இருந்தது அப்படிங்கிறத அந்தந்த புத்தக கடைக்காரர்கள் தான் சொல்லணும். ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப அவ்வளோ அதிக அளவுல வித்திருக்காதுன்னு தான் நினைக்கிறேன் நான். எனக்கு பாதி பேர் ஏதோ ஒன்று ரெண்டு புத்தகங்களை வாங்கிட்டு போனாங்க, நிறைய புத்தகங்களை எடுத்துட்டு போறாங்க. ஆஹ் இந்த மாதிரி தொடர்ந்து நடைபெறுமான்னு பார்த்தா வருடா வருடம்லாம் வேண்டாம். எனக்கு திருப்பி அதே ஆளுங்க அதே புத்தகங்கள் ஒரு இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தினா கூட போதும் போதும் நமக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு எக்ஸ்போஷர் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு. அது புதிய புத்தகங்களும் வந்து சேரும் அப்பதான். அதனால தொடர்ந்து வருடா வருடம்லாம் தமிழ்நாடு மாதிரி நடத்துறதும் ரொம்ப சாத்தியமும் இல்லை, தேவையும் இல்லை. அது நம்ம மாதிரி ஒரு சின்ன மார்க்கெட், சின்ன உலகம் இது. சிங்கப்பூர் ஒரு சின்ன உலகம், அதுல ஒரு சின்ன உலகம் தமிழ், அதுல ஒரு மிகச்சிறிய ஒரு வட்டம் தான் நம்ம இலக்கிய ஆர்வம் கொண்ட தமிழர்கள். அதனால ஒரு மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை இல்லை இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தினா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.